தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் முப்பத்தொன்னு நாம் நினைவில் கொள்ள வேண்டிய மிக குறிப்பிடத்தக்க ஒரு நாள் அப்படின்னு நான் கருதுவேன். ஏன் அப்படின்னா, தமிழிசை கருவூலமாக இருக்கக்கூடிய எல்லாராலையும், குறிப்பாக தமிழ் அறிஞர்களால், இசை ஆய்வாளர்களால் கொண்டாடப்படக்கூடிய கருணாமிர்தசாகரம் என்ற நூலை நமக்கு வழங்கிய ஆபிரகாம்பண்டிதர் அவர்களுடைய நினைவு நாள் அது ஆகஸ்ட் முப்பத்தொன்னு. இந்த நாளில் நிச்சயமாக அவரை பற்றி பேசணும் அப்படின்னு நம்ம தேடிட்டு இருக்கப்ப என்னுடைய நூலகத்தில் கிடைச்ச மிக முக்கியமான ஒரு ஆய்வு நூல் ஆபிரகாம் பண்டிதரின் கருணாமிர்த சாகரத்தில் சிலப்பதிகாரத்தின் தாக்கம் என்கிற ஒரு குறிப்பிடத்தக்க ஆய்வு நூல். இது அண்மையில வெளிவந்த மிகச்சிறந்த ஒரு ஆய்வு நூலாக இதை நான் பார்க்குறேன். இந்த நூலை வந்து எழுதியவர்கள், முதல்ல இது ஆய்வு ஆய்வாக நிகழ்த்தப்பட்டு அப்புறம் நூலாக வெளியிடப்பட்டது. ஷைலாஹெலின் இவங்க வந்து கேரளாவில் இருக்கிறாங்க. மிக முக்கியமான தமிழிசை சார்ந்த ஒரு ஆய்வாளராக கருதப்பட வேண்டியவராக இருக்கிறார். ஏன்னா இந்த நூலை வாசித்த பின்னாடி இதில் அவருடைய ஒரு கடுமையான உழைப்பு தெரிவதை நம்மளால பார்க்க முடியுது. மிகச்சிறந்த தமிழ்ல, குறிப்பாக தமிழ் இசையில மிகச்சிறந்த நபர்கள்லாம், குறிப்பாக நம்முடைய அரிமளம் பத்மநாபன் ஐயா அவர்களும் மம்மது ஐயா அவர்களும் ஒரு மிகச்சிறந்த முன்னுரை கொடுத்திருக்காங்க, வாழ்த்துறை முன்னுரை கொடுத்திருக்காங்க. அதுவே ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயமாக இந்த நூலை பற்றியான ஒரு அறிமுகமாக இருக்கிறதை நம்ம பார்க்க முடியும். இந்த ஆய்வு வந்து இன்னைக்கு நீங்க தொடர்ச்சியாக, ஏன்னா ஆபிரகாம் பண்டிதருடைய கருணாமிர்தசாகரம் வந்த பின்னாடி தான் தமிழ் இசைங்கிறதுக்கு ஒரு பாரம்பரியமான இசை மரபு இருக்கிறங்கிற ஒரு அடையாளத்தையும், சிலப்பதிகாரத்துல இருக்கக்கூடிய அந்த இசை சார்ந்த ஒரு நுட்பங்களையும் இவர் வந்து ஒரு வெளி உலகத்துக்கு எடுத்துட்டு போனது ஆபிரகாம் பண்டிதருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. இந்த நூல் வந்து என்ன அப்படின்னா, தமிழாய்வு நிறுவனம் வந்து இந்த நூலை வந்து வெளியிட்டிருக்காங்க. முதல் பதிப்பு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, பக்கங்கள் இருநூத்தி அறுபத்தி நாலு பக்கம், விலை வந்து ஐநூறு ரூபாய். ஆஹ் ஷைலாஹெலின் வந்து இந்த ஆய்வு முடிச்ச பின்னாடி இசை தொடர்பாக தொடர்ச்சியாக நிறைய ஆய்வு கட்டுரைகளையும் உரைகளையும் வந்து வழங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய இன்னும் ரெண்டு நூல் முக்கியமான நூல் என்ன அப்படின்னா, தமிழிசை அறிஞர் நா மம்மது அவர்களை பற்றி ஒரு ஒரு முக்கியமான அவருடைய இசைப்பணி பற்றி ஒரு நூல் வெளியிட்டிருக்காங்க. பா புஷ்பா கிருஷ்ணன் பாடலாசிரியர், அவங்கள பற்றி ஒரு நூல் வெளியிட்டிருக்காங்க. இது போக அவங்களுடைய ரெண்டு நூல், கோயம்புத்தூரை வந்து பூர்வீகமாக கொண்டவர்கள், அது பாரம்பரியமான ஒரு இசை குடும்பத்தை சேர்ந்தவனால இந்த ஆய்வுக்குள்ள அவங்க வந்து வந்திருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கும் தொடர்ச்சியாக ஆஹ் இசை குறித்த ஆய்வுகள் சார்ந்து இயங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பாராட்டற்குரிய விஷயமாக இருக்கிறது. இந்த நூலை அவங்க பெற்றோருக்கு வந்து சமர்ப்பணம் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இவங்க ஆய்வுக்கு எடுத்துக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, முக்கியமாக இதுல வந்து என்னன்னா முன்னுரை, அடுத்து வந்து இசை தமிழின் தொன்மையும் வளர்ச்சியும். ஆஹ் இது ஆரம்பத்திலிருந்து தமிழ் இசை மரபுல தொல்காப்பியத்திலிருந்து இருபதாம் நூற்றாண்டு வரைக்கும் அதற்கு பின்பும் தமிழ்ல வந்து இசை பற்றியான குறிப்புகள் என்ன இருக்கு அப்படின்னு நல்லா மிக சிறப்பான தரவுகளை தொகுத்து வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் கருணாமிர்த சாகரத்தின் அமைப்பும் பகுப்பும் அப்படிங்கிற தலைப்புல கருணாமிர்த சாகரத்தை பற்றியான முழு விவரணை வந்து ரொம்ப தெளிவாக விளக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் கருணாமிர்த சாகரத்துல வந்து சிலப்பதிகாரத்துடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு மிகச்சிறந்த ஒரு பகுப்பாய்வு பண்ணியிருக்கிறாங்க. அதுல வந்து கோவை பண் எப்படி அமைஞ்சிருக்கு, தாளம் தன்னுமை முதல்வனுடைய அமைதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தன்னுமை முதல்வனுடைய பங்கு என்ன, ஆடலாசான் பற்றி, அப்புறம் இசை கருவிகள் பற்றி. இதை வந்து எப்படி ஆபிரகாம்பண்டிதர் எழுதின கருணாமிர்த சாகரத்துல சிலப்பதிகாரத்துடைய தாக்கம் எந்த அளவுக்கு புரிந்திருக்கு அப்படின்னு மிகச்சிறப்பா ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. இல்லைன்னா ஒண்ணு சிலப்பதிகாரத்துடைய இசை பற்றியான குறிப்புகள், ஆபிரகாம் பண்டிதருடைய இசை பற்றியான குறிப்புகள், அப்புறம் இசைத்தமிழுடைய வரலாறு, இசைத்தமிழுடைய இலக்கண நுணுக்கம், இசைத்தமிழ் ஆய்வுகள் வந்து ஆய்வு போக்குகள், ஆய்வுகள், இதெல்லாம் ஒரு நல்ல சான்றுகளோடு, ஒரு தரமான சான்றுகளோடு இந்த நூல் வந்து தொகுத்தளிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இடையிடையே வந்து இசைக்கருவிகளுடைய புகைப்படங்கள் இருக்கு. ஆஹ் இதுல கொடுக்கப்பட்ட இசைக்கருவிகள், அப்புறம் வந்து அட்டவணை, அந்த இசைக்கருவிகள் பற்றியான அந்த தாளம் பண் அமைப்பு பற்றியான அட்டவணை, ராகம் பற்றியான அட்டவணைகள், அப்புறம் வரைபடங்கள், அந்த இசை குறித்த அதுக்கு விளக்கப்பட வேண்டியான வரைபடங்கள், அப்புறம் ஆபிரகாம்பண்டிதர் பற்றியான நினைவு பற்றிய, ஏன்னா அவருடைய சங்கம் வந்து குறிப்பிடத்தக்க ஒரு சங்கம், இசை ஆராய்ச்சிக்காக சங்கீத மகாஜன சங்கம் அவர் தொடங்கியது. அந்த சங்கம் மூலமாக அவர் இசை ஆராய்ச்சி பண்ணது, அதனுடைய புகைப்படம் பின்னிணைப்புல, பண்டிதருடைய கல்லறை, அப்புறம் பிரிட்டிஷ் ஜார்ஜ் மன்னருடைய பட்டத்து ரா ராணி மேரி அவர்களுக்கு ஆபிரகாம்பண்டிதர் எழுதிய ராஜகீதம், அதெல்லாம் வந்து புகைப்படமா இருக்கு. அதே அதே மாதிரி தஞ்சாவூர்ல வந்து அவர் நடத்தின அந்த தமிழிசை மாநாடுகள், அந்த மாநாடுகள் பற்றியான பட்டியல் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஏழு மாநாடுகள் தன்னிச்சையாக அவர் செஞ்ச அந்த இசை மாநாடுகள், அதை பற்றியான பட்டியல் எல்லாமே இதுல வந்து தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு புத்தகமாக நம்ம பார்க்கிறோம். ஆனா இது இது உள்ள ரொம்ப இதுல ரொம்ப தாக்கமான ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, அரிமளம் பத்மநாபன் வந்து இந்த நூலை பத்தி விரிவாக சொல்லும்போது ரொம்ப தெளிவாக குறிப்பிடுறாரு. ஏன்னா வந்து அண்மை காலத்துல தமிழ் இசை உலகத்துல ரெண்டு பெயர்கள் வந்து எப்போதும் உச்சரிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒண்ணு ஆபிரகாம்பண்டிதர், இன்னொன்னு கருணாமிர்த சாகரம் அப்படின்னு குறிப்பிடுறாரு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் வந்து கருணாமிர்த சாகரத்துடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆபிரகாம் பண்டிதருடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. அதனோட சேர்த்து அவருடைய பணிகள் குறிப்பிடத்தக்க சொல்லணும்னா இந்த ஆய்வு நூலை அவர் குறிப்பிடுறாரு. அரிமளம் பத்மநாபன் வந்து ரொம்ப தெளிவா குறிப்பிடுறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு இது முக்கியமான ஒரு ஆய்வு நூலாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆஹ் ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த கருணாமிர்த சாகரம் உருவாகிறதுக்கு முன்னாடி தமிழ் சூழல் என்னவா இருந்தது, குறிப்பாக சிலப்பதிகாரம் பதிப்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த தமிழ் சூழல் எப்படி இருந்ததுங்கிறத ரொம்ப தெளிவா கொடுக்குறாரு. அதை ஆய்வு நூல்களையும் ஆஹ் ரொம்ப பிரம்மாண்டமா விளக்குறாங்க. ஆஹ் ஹெலின் ரொம்ப பிரம்மாண்டமா ஆய்வாளர் வந்து விளக்குறாங்க. அப்ப அவர் என்னன்னா பன்னெண்டாம் நூற்றாண்டுக்கு பின்னாடி நீங்க நம்ம பாக்குறப்ப தமிழ் வரலாறுல நாயக்கர்கள், மராட்டியர்கள், ஐரோப்பியர்களுடைய அந்நியர்களுடைய அந்த தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய ஆட்சியின் கீழே ஒரு அடிமைப்பட்டு கிடந்த ஒரு சூழலை தமிழகத்தை நம்ம பார்க்க முடியுது. அப்பதான் வந்து நீங்க தமிழ் மொழியா இருக்கட்டும், இலக்கியமா இருக்கட்டும், இசை, நாடகம், நாட்டியம், கலைகள், பண்பாடு, நாகரிகம் எல்லாமே வந்து பிற மொழிகளுடைய தாக்கம் வந்து அதிகமா இருந்தது. இது இது பற்றியான எல்லாத்துலயுமே. அப்ப இயல்பாகவே இதனுடைய தாக்கம் அதிகமா இருந்ததுனால நிறைய மாற்றங்கள் வந்து தமிழ் சமூகத்துல நிலவ ஆரம்பிச்சது. அப்பதான் தெலுங்கு, சமஸ்கிருதம், குறிப்பா தெலுங்கு சமஸ்கிருதத்துடைய தாக்கம் வந்து அதிகமா இருந்தது. அப்ப இதனாலதான் மணிப்பிரவாளம்ங்கிற ஒரு மொழி நடையை நம்ம வந்து கவனிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எழுத்து முறை. இது வந்து பதினஞ்சாம் நூற்றாண்டுல அருணகிரிநாதர்ல தொடங்கி இருபதாம் நூற்றாண்டுல இருந்த பாரதியார், பாரதிதாசனுடைய தொடக்கம் வரைக்கும் இந்த மணிப்பிரவாள நடையுடைய செல்வாக்கை வந்து நம்ம பார்க்க முடியுது. அது அதனுடைய அடுத்து தான் பார்த்தீங்க அப்படின்னா தனித்தமிழ் இயக்கம் உருவாகுது. தேவநேய பாவாணர், மறைமலை அடிகள் வந்து உருவாக்குறாங்க. அப்ப என்ன சூழல் இருந்தது அப்படின்னா, தமிழ் இசை அப்படின்னாவே கர்நாடக இசைதான் அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்தது. அப்புறம் தமிழ் நாட்டியம் அப்படின்னு சொன்னாவே பரதநாட்டியம் தான் அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து இருந்தது. அப்ப நம்முடைய பாரம்பரியமான தமிழ் இசை, அப்புறம் வந்து நடனங்கள், பாரம்பரியமான கூத்து மரபு, இது எல்லாமே பின்னுக்கு தள்ளப்பட்ட ஒரு சூழல் இருந்தது. அப்ப தெலுங்கு, கன்னட, சமஸ்கிருத பாடல்கள் வந்து கோலோச்சிய ஒரு காலமாக அந்த காலத்தை நம்ம பார்க்கிறோம். இப்பதான் என்ன பண்றாரு, சங்கரதாஸ் சுவாமிகள் வர்றாரு. ஏன்னா அவர் வந்து இசை நாடகம், அதாவது மேடைகள்ல அவர் இயக்கிய இசை நாடகங்கள் மூலமாக தமிழ் இசையை வந்து இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு எடுத்துட்டு போறாரு. அது வந்து ஒரு முக்கியமான கட்டமாக பார்க்கிறோம். ஏன்னா அப்ப என்னன்னா தமிழருக்குன்னு ஒரு தொன்மையான ஒரு கூத்து மரபோ இசை மரபோ இல்லைங்கிற ஒரு பேச்சு வந்து அடிபட்ட ஒரு காலம். அந்த நேரத்துலதான் உவே சாமிநாதர் என்ன பண்றாரு, ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல சிலப்பதிகாரம் வந்து இளங்கோவடிகள் எழுதின அந்த சிலப்பதிகாரத்துடைய மூலமும் அரும்பத உரை, அடியாருக்கு நல்லாருடைய உரை, அதோடு வந்து பதிக்க அது வந்து பதிப்பிக்கப்படுது. அந்த நூல் பதிப்பிக்கப்பட்ட பின்னாடி தான், ஏன்னா அதுல வந்து இயலிசை நாடகம் சார்ந்த பதிவுகள் இருக்கு, முத்தமிழ் காப்பியன்னு நம்ம அடையாளப்படுத்துறோம். இதுல வந்து இசை சார்ந்த குறிப்புகள் வந்து அதிகமாக வந்து நமக்கு கிடைக்குது. ஏன்னா அதுல வந்து தொன்மையா இருக்கட்டும், இலக்கணமா இருக்கட்டும், வரலாறு, கலைஞர்கள், இசை கருவிகள், இது அது குறிப்பா நம்ம என்ன அப்படின்னா உரைகள்ல அடியாருக்களுடைய உரையில கிடைச்ச விஷயம், அரும்பத உரையில பல்வேறு விதமான குறிப்புகள் கிடைக்குது. அவங்க உரைகள் வந்து தொல்காப்பியம், சங்க இலக்கியம், பின்னாடி வந்து தேவாரத்துல இதெல்லாம் வந்து இசை குறிப்புகள் வந்து எவ்வளவு கிடைச்சது அப்படின்னு உரை மூலமாக அறிய அறியப்படுது. அப்பதான் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல ஆபிரகாம்பண்டிதர் என்ன பண்றாரு, தமிழிசையுடைய தொன்மையான வரலாற்றை அதனுடைய சிறப்புகளை வந்து ஆஹ் முதல் முறையாக விவரிச்சு எழுதுறாரு. ஆஹ் அந்த நூல் தான் வந்து கருணாமிர்தசாகரம். அப்ப அதுல அவரே அவரே கொடுக்குறாரு. அந்த நூல்லே நீங்க பாத்தீங்கன்னா கருணாமிர்தசாகரம் என்னும் இசைத்தமிழ் நூல் சுருதிகளை பற்றியது, ஸ்ருதிகளை பற்றியதுன்னு அவர் வந்து அதுல வந்து குறிப்பிடுறாரு. அதுல ரொம்ப இன்னொரு முக்கியமான விஷயம்னா, இந்த கருணாமிர்தசாகரம் நூல் எழுதுவதற்கு அடிப்படை என்ன அப்படின்னா சிலப்பதிகாரம் தான் அப்படின்னு அவர் வந்து முன் வந்து சொல்லுவதுங்கிறது ஒரு ஒரு வியப்பளிக்க விஷயம்.
இப்ப அதுக்கு இடையில இந்த பிறமொழியோட தாக்கம், இந்த சூழல் இருக்கிற போது ஒரு பெரிய சிக்கல் இருந்தது. அப்ப தமிழ் இசைனா என்ன, தமிழ் இசை மரபு, கூத்து மரபுக்கு ஒரு பெரிய ஆஹ் ஒரு புரிதல் வந்து இல்லாம இருந்தது. அப்ப மாற்று மரபை தான் தமிழருடைய இசை மரபும் தமிழருடைய நாட்டிய மரபாகவும் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதான் வந்து இந்த நூலை வந்து அவர் உருவாக்குறார். ஆஹ் அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இதுல நம்ம வந்து பார்க்கிறோம். ஏன்னா இந்த நூல் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு பாகங்கள், ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தாறு பக்கங்கள் எழுதப்பட்ட நூல் இது. பல பேர் வந்து இந்த நூலை வந்து கொண்டாடுறாங்க தமிழறிஞர். ஏன்னா ஆஹ் நீங்க இன்னைக்கு வந்து விபுலானந்தருடைய யாழ் நூல் ஆஹ் தொடங்கி இன்னைக்கு நம்ம யாழ் நூலையும் பெருசா பேசிட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்தது ஆபிரகாம் பண்டிதருடைய இந்த கருணாமிர்தசாகரம் அப்படிங்கிற நூல் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க நூல் அப்படின்னு. ஏன்னா இசைத்தமிழ் ஆய்வுக்கு ஆஹ் சிலப்பதிகாரமும் கருணாமிர்த சாகரமும் தமிழ் இசையுடைய இதுக்கு ஒரு செழுமைக்கு வந்து ரொம்ப பயன்படக்கூடிய ஒரு நூல். அதனாலதான் இந்த ஆய்வாளர் என்ன செய்யறாங்க, ரெண்டையும் தொடர்பு படுத்தி ஒரு ஒரு ஒப்பீட்டு ஆய்வு மாதிரி ரொம்ப சிறப்பாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இந்த நூலுடைய முதல் பாகம் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய சங்கீத சரித்திர சுருக்கம் அப்படிங்கிற முதல் முதல் பாகம். அதுல இசையுடைய பிறப்பு, தமிழிசையுடைய தோற்றம், தொன்மை, வளர்ச்சி, மூன்று தமிழ் சங்கங்கள், இப்படியான ஒரு பெரிய ஒரு நீண்ட ஒரு செய்திகளை, ஒரு முக்கியமான செய்திகளை அவர் தொகுத்து கொடுக்குறார். ரெண்டாம் பாகம் வந்து இருபத்தி ரெண்டு சுருதிகள் அப்படிங்கிற தலைப்புல மிக சிறப்பாக ஆய்வு செஞ்சிருக்கிறார். ஏன்னா இது வந்து மேற்கத்திய இசை சார்ந்த இசை அறிஞருடைய கருத்துக்கள், ஆஹ் இந்திய இசை அறிஞருடைய கருத்துக்கள், இதெல்லாம் சேர்த்து ஆஹ் ஏழு சுரங்களுக்கான அந்த அலகுகளுடைய சுருதிகளுடைய மொத்த எண்ணிக்கை வந்து இருபத்தி நாலுன்னு இவர் குறிப்பிடுறார். ஆனா இருபத்தி ரெண்டு சுருதிகள் அப்படிங்கிறது தவறு அப்படின்னு குறிப்பிடுற இவருடைய பார்வை வந்து இந்த பாகத்துல முக்கியமான பார்வை பார்க்கிறோம். மூன்றாம் பாகம் என்ன அப்படின்னா இசைத்தமிழ் சுருதிகள் அப்படிங்கிற தலைப்புல ஒரு மிகச்சிறந்த ஒரு தமிழ் இசை இயல் சார்ந்த ஒரு ஆய்வு வந்து நிகழ்த்திருக்கிறாரு. இதுல வந்து ராகங்களுடைய தொகை, இணை, கிளை, பகை, நட்பு, ஆஹ் அதே மாதிரி பொருந்திசை சுரங்கள் கண்டுகளுடைய முறைகள், வட்டப்பாலை, இதெல்லாம் எப்படின்னா சிலப்பதிகாரம் சங்க இலக்கிய வழி இந்த விஷயம் வந்து நின்று நிறுவக்கூடிய ஒரு விஷயமாக நம்ம பார்க்கிறோம். நாலாவது பாகம் வந்து கர்நாடக சங்கீதத்துடைய சுருதிகளை பத்தி இவர் வந்து நாலாவது பாகத்துல பேசுறார். இது எல்லாமே இந்த ஆய்வு நூல்ல கருணாமிர்த சாகரத்தின் அமைப்பும் பகுப்பும் அப்படிங்கிற பிரிவுல வந்து மிக சிறப்பாக வந்து ஆஹ் தொகுத்து கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆய்வுல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, ஆபிரகாம் பண்டிதர் வந்து பழந்தமிழ் இலக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த தாளவியல் பத்தி இவர் வந்து ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ணல, ஆராயவில்லை. ஆனா இது சிலப்பதிகாரத்துல வந்து ரெண்டு உரையாசிரியருடைய வழி நின்று ஆஹ் சுருக்கமாக அரங்கேற்று காதையுடைய ஆடலாசான், அப்புறம் வந்து தாள அமைதி, ஆஹ் தன்னுமையோன், ஆஹ் இதெல்லாம் வந்து கருணாமா சாகரத்துல வந்து எடுத்து வந்து அவர் பதிப்பிச்சிருக்கிறாங்கிற கருத்து வந்து முக்கியமான ஒரு கருத்தாக பார்க்கிறோம். ஆஹ் இதுல இந்த ஆய்வுல இது ரொம்ப குறிப்பிடத்தக்க பகுதியாக பார்க்கிறோம். இதை வந்து சில விஷயங்கள் என்னன்னா ஆய்வுல துணிச்சலாக சில விஷயங்களை மறுத்தும் பேசுறாரு. இந்த இடங்கள்ல இப்படி இதை பார்க்கணும் அப்படின்னு மறுத்தும் பேசுறாரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பாருன்னா, இந்த யாழை வந்து மனித உடலோட பொருத்தி பார்க்குற ஒரு சூழலை வந்து ஆபிரகாம்பண்டிதர் வந்து எப்படி வந்து இதை எடுத்துட்டு போனார் அப்படின்ற. அப்புறம் பன்னெண்டு ராசிகளுக்கு பன்னெண்டு தான சுரங்கள் பத்தி ஆபிரகாம்பண்டிதர் வந்து எப்படி இதை வந்து பொருத்தி பேசுறாரு. இந்த இடங்கள்லாம் இந்த ஆய்வு நூல்ல முக்கியமான இடங்களாக நான் பார்க்கிறேன். இந்த ஆய்வுல அப்படியான ஒரு நல்ல ஆய்வாகவும் அமைஞ்சிருக்கு. நிறைய படங்கள் கொடுத்துருக்குறாங்க அந்த இசைக்கருவிகளுடைய படங்கள். அதே மாதிரி தமிழருடைய பாரம்பரியமான இசைக்கருவிகளாக சொல்லப்படக்கூடிய நரம்பு கருவிகள், அதாவது தந்தி கருவிகள்னு சொல்லுவாங்க, யாழ், தம்புரா, வீணை, வயலின். துளை கருவிகள் அதாவது காற்று கருவிகள், புல்லாங்குழல், நாகசுரம், கிளாரினெட். அப்புறம் தோர் கருவிகள் அதாவது கொட்டக்கூடிய கருவிகள், கொட்டு கருவிகள், தவில், மத்தளம், கஞ்சிரா. கஞ்ச கருவிகள் உலோகத்தாலான கருவிகள், ஜால்ரா, ஜலதரங்கம். இதை பற்றியான அந்த பட்டியல், ஆஹ் அந்த யாழுடைய படம், அதனுடைய பிரிவு பத்தி வரைபடத்தோட போட்டிருக்கிறது. ஆஹ் மனித உடலை வந்து யாழ், அது அழகா அந்த படம் வந்து அழகா அது காட்டப்பட்டிருக்கு பொருத்தி. அதே மாதிரி அந்த யாழை வந்து படுக்கை வச்சு அதை மனித உடலை பொருத்தி போட்டிருக்கிற இந்த இடம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடமாக நம்ம வந்து பார்க்க முடியுது இந்த நூல்ல. இதெல்லாம் இந்த நூலுடைய ஒரு சிறப்பான பகுதியாக பார்க்குறோம். இதுல நான் மிகச்சிறந்த துணை நூல் பட்டியல், நிறைய நூல்கள் வந்து ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க இந்த ஆய்வு நூல்ல. ஒரு எழுபத்தி நாலு புத்தகத்துக்கு மேல ஆஹ் நூல் பட்டியல். குறிப்பா வந்து நீங்க முதன்மை ஆதாரம்னு பாக்குறப்ப இந்த ரெண்டு தான், சிலப்பதிகாரம், கருணாமிர்த சாகரத்துடைய முக்கியமான பகுதி. நிறைவுரையில மொத்த விஷயங்களை தொகுத்து கொடுக்குறப்ப சில புதிய விஷயங்களும் அவர் குறிப்பிடுறாங்க. இதுல வந்து ரெண்டையும் தொடர்படுத்துது. ஆனா தெளிவாக ஆபிரகாம்பண்டிதர் சொல்றாரு, இந்த நூல் எழுதுறதுக்கு முக்கியமான காரணம் சிலப்பதிகாரம் தான் அப்படின்னு. அப்புறம் தமிழிசையுடைய அந்த எட்டு உறுப்புகள் பத்தி பேசுற இடம் வந்து முக்கியமான விஷயம். அப்புறம் நீங்க அந்த இசை மரபு சொல்லுகிற போது தொல்காப்பியத்திலிருந்து கருப்பொருள்ல வந்து பறை யாழ் வந்து இடம்பெற்ற விஷயம். அப்புறம் சங்க இலக்கியத்துல பதினாலு பண்கள் வந்து சொல்லப்பட்ட விஷயம், அது எப்படி இதுல வந்து சேருது, இது எல்லாம் வந்து தொகுத்து ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்கு. ஆஹ் அது மட்டும் இல்லாம நீங்க அந்த ஆஹ் வரிசையாக சொல்லுகிற போது ஒரு இடத்துல சொல்றாரு, ஆஹ் முல்லையாளுடைய ராகம்ங்கிறது சங்கராபரணம் அப்படிங்கிறத ஆபிரகாம்பண்டிதர் வந்து உணர்த்திய விஷயத்தை வந்து அவர் தொடர்படுத்தி காத்துறாங்க. ஆஹ் இதெல்லாம் வந்து அற்புதமான விஷயம். அப்ப மொத்தமாக இந்த ஆய்வு நூல் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப இது வரைக்கும் பழந்தமிழிசை அப்படிங்கிறத இப்போ வந்து தென்னிந்திய இசைன்னு சொல்றோம், இல்லை அப்படின்னா கர்நாடக சங்கீதம்னு சொல்றோம், கர்நாடக இசை அப்படின்னு. ஆனா இந்த ஆராய்ச்சிக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் யார் அப்படின்னா பண்டிதர். ஏன்னா சிலப்பதிகாரத்துல இன்னைக்கு சொல்லப்படக்கூடிய தென்னிந்திய இசை, தமிழ் இசை, கர்நாடக இசைன்னு சொல்லப்படக்கூடிய அந்த இசையுடைய ஒட்டுமொத்த மூல இலக்கணங்கள் எங்க இருக்கு அப்படின்னா சிலப்பதிகாரத்துல இருக்கு அப்படின்னு ஆஹ் ஆபிரகாம்பண்டிதருடைய நூல்ல இருந்தும் இந்த ஆய்வு நூல்ல இருந்தும் நாம வந்து தெளிவா வந்து புரிந்து கொள்கிறோம். அப்ப சிலப்பதிகாரத்துல இசை பற்றியான ஒட்டுமொத்த தகவல்கள், ஆபிரகாம்பண்டிதர் கருணாமிர்த சாகரத்துல இசை பற்றி பேசிய ரெண்டையும் ரெண்டையும் சேர்த்து ஒப்பீடு பண்ணி மிக நல்ல தரவுகளோட மிக சிறப்பாக இந்த நூலை வந்து அவங்க செஞ்சிருக்கிறாங்க. நிறைய ஆங்கில நூல்கள், எழுபத்தி நாலு நூல்கள், நிகண்டு, அகராதி, ஆய்வேடுகள், இணையதளங்கள் அப்படின்னு பல ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பின் பக்கத்துல இன்னொரு தகவலையும் கொடுத்துருக்காங்க. தமிழிசையுடைய தற்கால போக்கு அப்படின்னு கொடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ஏன்னா இவர் ஏழு இசை மாநாடுகள் நடத்திய பிறகு உலக தமிழாட்சி நிறுவனம் உலக தமிழிசை மாநாட்டை மதுரையில வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்து நடத்துறாங்க. அப்ப ஆபிரகாம்பண்டிதர் பேர்ல ஒரு விருதை வந்து வழங்கியிருக்கிறாங்க. இது வந்து ஆபிரகாம்பண்டிதர் கிடைத்த ஒரு கௌரவமா பார்க்குறோம். அப்புறம் வந்து தமிழிசை ஆராய்ச்சிக்காக ஏஆர் ரகுமான் வந்து ஒரு அறக்கட்டளை, அது வந்து கருணாமிர்த சாகரத்தோட இணையதளத்துல போட்டு பண்ணியிருக்காங்க. அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த அறக்கட்டளை சார்பாக ஆபிரகாம் பண்டிதரை கௌரவிச்ச ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து தமிழிசையோடைய தற்கால போக்குகள். இன்னைக்கு சில பல்கலைக்கழகங்கள் இது தொடர்பான ஆய்வுகள், விவாதங்கள், கருத்தரங்கள், பயிலரங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அவங்க வந்து இதை வந்து தொகுத்து கொடுத்துருக்குறாங்க. மிக குறிப்பிடத்தக்க ஒரு ஆய்வு நூல். நூலுடைய பேரு ஆபிரகாம் பண்டிதரின் கருணாமிர்த சாகரத்தில் சிலப்பதிகாரத்தின் தாக்கம் என்கிற நூல். கட்டாயமாக இந்த நூலை நீங்க வாங்கி படிக்கலாம். இந்த நூல் எங்க கிடைக்கக்கூடிய இடத்த தொடர்பு என்ன வந்து உங்களை நான் வந்து கீழே அந்த பாக்ஸில் பெட்டியில போடுறேன். கண்டிப்பாக இந்த நூலை வந்து வாங்கி படிங்க. தமிழிசை தொடர்பாக ஆய்வு நிகழ்த்துறவர்கள், தமிழிசையில் ஆர்வம் உள்ள ஆய்வாளர்கள், ஆஹ் குறிப்பாக கருணாமிர்த சாகரத்தை பற்றி முழுக்க வாசிக்க நினைக்கிறவங்க, சிலப்பதிகாரத்துல இசை பற்றியான குறிப்புகள் வந்து தெரிந்து கொள்ள நினைக்கிறவங்க இந்த ஆய்வு நூல் வந்து பெரிதளவு உதவும் நான் நம்புறேன். ஆஹ் கட்டாயமா ஆஹ் வாங்கி படிக்கணும். திரும்ப திரும்ப சொல்றேன், நல்ல ஆய்வு நூலாக வந்திருக்கு ஆபிரகாம் பண்டிதரின் கருணாமிர்த சாகரத்தில் சிலப்பதிகாரத்தின் தாக்கம். இந்த நூலை வந்து மிக சிறப்பாக ஆய்வு செய்த ஷைலாஹெலின் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து தமிழிசையில இன்னைக்கு ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன், ஒரு வெளி இருக்கு. அந்த ஆய்வு வெளியில தொடர்ச்சியாக அவர் இயங்கணும் அப்படின்னு நான் விரும்புறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு உரையாடலில் உங்களை சந்திக்கிறேன்.